அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பென்னிக்குயிக் பாலசிங்கம். சமீப காலமாக தமிழக முதல்வர் அவர்களுக்கும் கேரள முதல்வர் அவர்களுக்கும் ஒரு நெ- இணக்கமான ஒரு நெருக்கமான ஒரு சூழல் இருந்து வருகிறது. இந்த நெருக்கமான இணக்கமான சூழலை பயன்படுத்தி தமிழகத்தினுடைய நீராதார உரிமைகளை வாங்க வேண்டும், கேட்டு பெற வேண்டும் அல்லது போராடி பெற வேண்டும் என்கிற கருத்தை நாங்கள் இந்த அரசாங்கம் பதவியேற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதில் பிரதானமான பிரச்சனை என்று சொன்னால் mullaiperiyar பிரச்சனை. நான்கு முறை கேரளாவிலே அந்த முதல்வருடைய அழைப்பின் பேரில் சென்றும் நம்முடைய முதல்வர் இதை பற்றி என்ன செய்யவில்லை, பேசவில்லை என்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது. தமிழகத்தில் இரண்டாவது பெரிய பாசனமான பவானி, கீழ்பவானி, அது மோயாரை திருப்ப வேண்டும், பவானிக்கு திருப்ப, கீழ்பவானிக்கு திருப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்தோம், அதையும் வலியுறுத்துகிறோம். பவானி சிறுவாணியிலே உள்ள பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்படி தொடர்ச்சியாக எட்டு நீராதார பிரச்சனைகள் தமிழகத்திற்கும் கேரளத்திற்கும் இடையே நீண்ட காலமாக நிலவி வருகிறது. குறிப்பாக நெய்யாற்றின்கரை இடதுகரை கால்வாய், எங்க தென்காசி மாவட்டத்தில் shenbagavalli கால்வாய், அந்த பக்கம் mullaiperiyar பிரச்சனை, உடுமலைப்பேட்டை அது அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய pambaaru பிரச்சனை, அந்த பக்கம் போனால் moyar பிரச்சனை, கீழ்பவானி பிரச்சனை என்று சொல்லி ஒரு எட்டு நீராதார Parambikulam aliyar பிரச்சனை என்று சொல்லி எட்டு நீராதார பிரச்சனைகள் தமிழகத்திற்கும் கேரளத்திற்கும் இடையே அலை அலையாய் அடித்துக் கொண்டிருக்கிறது. விவசாயிகள் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கு. அஹ், மக்களவை தொகுதிகள் சுருக்கப்படலாமோ என்று ஒரு ஐயம் வரும்போது உடனடியாக அந்த மாநில முதல்வரை சென்னைக்கு அழைத்து வந்து நாம் என்ன செய்கிறோம், கூட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னால் அந்த உணர்வு நீராதார பிரச்சனைகளிலும் வேண்டும் என்று நாம் கேட்கிறோம். இது தவறில்லை, இது எங்களுடைய உரிமை, விவசாயிகளுடைய உரிமை. என்ன பத்து லட்சம் விவசாயிகள் முல்லைப்பெரியாரை நம்பி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அந்த உரிமையை பெறுவதற்கு இணக்கம் இருக்கும்போதே ஒரு ஏற்பாட்டை செய்து கொள்ளாவிட்டால் எப்படி அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது போராடினார்கள், உச்சநீதிமன்றத்திற்கு சென்று போராடியதைப் போல போராட வேண்டிய சூழல் இன்றைக்கு இல்லை. காரணம், ஒரு இணக்கம் இருக்கிறது, நெருக்கம் இருக்கிறது. இந்த இணக்கத்தை நெருக்கத்தை பயன்படுத்தி அரசு என்ன செய்ய வேண்டும், தமிழகத்தினுடைய நீராதார உரிமைகளை கேரளாவிடம் கேட்டுப்பெற வேண்டும் என்பது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட எட்டு நீராதார பகுதி விவசாயிகளுடைய கோரிக்கையாக நான் இன்றைக்கு முன்வைக்கிறேன். நன்றி.